ஹலோ நண்பர்களே, கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ராகி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ராகி கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து சைடிஷ் வந்து செஞ்சு வச்சிட்ருக்கோம். நம்மளுக்கு விருப்பமாக இருந்தால் தயிர் ஊற்றிக்கலாம். முள்ளங்கி, வங் வெங்காயம், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு எங்கள் பசங்களுக்கு வந்து தயிர் ஊற்றினா பிடிக்கும், நான் தயிர் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரோட்டில் விற்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரியே நீங்கள் நாங்கள் சொல்கிற சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி குடிப்பாங்க. முள்ளங்கி நான் வந்து அம்மியில் வச்சு தான் நசுக்கி பண்ணேன். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி இப்போ போட்டு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுரண்டிக்கணும் ஃபஸ்ட்டு மேல் தோலெல்லாம் சுரண்டின்னு அம்மியில் வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு அதுக்கு தேவைக்காக ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாமா, ஒரு அதான் நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நல்லா அரைச்சிக்கணும். உப்பு நல்லா தூள், சால்ட் உப்பு மாரி நல்லா தூளாகிற மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம நசுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி எடுத்து அது மேலே வச்சு நல்லா நசுக்கணும். அதனுடைய மொத்த ஃப்ளவர் இதுவும் முள்ளங்கியில் ஒட் ஒட்டிட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூழ் குடிக்கும்போது இன்னும் குடிக்கலாம் போல் இருக்கும். அதனால் நம்ம மொத்தம் இதுவும் அதில் ஒட்டுற மாதிரி நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அம்மியில் வச்சு நசுங்கினா தான் கரெக்டாக நல்லா சூப்பராக வரும். கல்லில் வச்சு நசுங்கினா எப்படி வரும்னு தெரியல. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மி கல் இல்லைன்னா. அவ்வளோதான். நம்ம கூழ் செய்யறதுக்கு வந்து இதை மாதிரி மாவு கரைச்சி நம்ம ரெண்டு நாளுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும். அதுமாதிரி புளிச்ச மாரி இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி நல்லா குண்டால காய வச்சுக்கிட்டு அரிசி விட்டுக்கணும். நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது பச்சரிசி, நொய் அரிசி, பச்சரிசி விட்டுக்கணும். நம்ம பச்சரிசி வந்து ராகி வந்து ஈரம், பச்சரிசி நம்ம கலந்துக்கிறதுனால நம்மளுக்கு பேலன்ஸ் ஆகிடும். டேஸ்ட்டாக இருக்கும். வேறு நம்ம ரோட்டு கடையில் குடிக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு வரணுன்னா நீங்கள் நான் இப்போ சொல்லித்தர மாதிரி நீங்கள் அப்படியே பண் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
தொழு கொடுங்க. அரிசி வந்துச்சான்னு பார்க்கலாம். நெய் அரிசி அந்த மாவை நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணும். நம்ம சு நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் போது அந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கணும். அப்படியே நம்ம தொழவி கொடுக்குறப்ப அது பேர் துடுப்பு. அந்த துடுப்பு வச்சு நல்லா மாவு ஊற்றின்னு துடுப்பில் நம்ம தொழவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காது. அப்போ தான் நம்ம இதுமாதிரி தொழவி கொடுத்தா கட்டி கட்டியாக நிற்காது. நம்ம தொழவி கொடுத்துக்கினே நம்ம மாவு ஊற்றுனதுலேருந்து நம்ம தொழவி கொடுத்துனே தான் இருக்கணும். இல்லைனா அடி பிடிச்சிக்கும், இல்லை கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம தொழவி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி தொழவி கொடுத்தா தான் கட்டியே பிடிக்காது, சூப்பராக இருக்கும். இல்லைனா கட்டி கட்டியாக போயிடும். தொழவி கொடுத்துனே இருங்க. பொங்கி வந்துச்சு. நான் தொழவி கொடுத்துனே இருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்து தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது, லைட்டாக ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் இதுவாகணும். இப்போ வந்து ஒட்டலை, நல்லா டிக்காயிடுச்சு. நல்லா டிக்கான பதத்தை வந்துச்சுனாவே கை ஒட்டி பார்த்தா ஒரு தண்ணியில் தொட்டு பார்த்து அதை தொட்டு பார்க்கணும். அப்போ தான் ஒட்டாது. அப்படி வந்துச்சுன்னா நல்லா டிக்காகவும் வந்துருந்துருக்கணும். கையில் ஒட்டினா தான் நல்லா நல்லா பதமாக வந்துச்சுன்னு அர்த்தம். இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி தான் நல்லா கொதித்து வந்திருக்கணும். நம்ம தட்டுப்படி மூடி வச்சுட்டு மறுநாள் குடிக்கலாம். மறுநாள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சு குடிக்க வேணும். உங்களுக்கு இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.